வணக்கம் நண்பர்களே. உழைக்க மறந்ததால் நோயாளி ஆனோம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கதையை பார்ப்போம். ஒரு அரசர் வந்து வழக்கம் போல் நகரம் மூலம் வராரு. அவர் எல்லாம் வரும்போது எல்லா மக்கள்கிட்டையும் சுலபமாக நின்று பேசி பழகுவார். அது மாதிரி ஒரு விவசாயி நிலத்தில் இருக்கும்போது அவர்கிட்ட இறங்கி போய் பேசலாம் அப்படின்னு போகும்போது அங்கே மிகப்பெரிய ஒரு பாம்பு இருந்தது. அது அரசர் கிட்ட வர மாதிரி இருந்தது. உடனே அந்த விவசாயி என்ன பண்ணார், ஓடி போய் தடுத்து அந்த பாம்பை கையாலே பிடிச்சி தூக்கி வீசி எறிஞ்சிட்டாரு. அதை பார்த்த மன்னர் வந்து ரொம்ப பூரிச்சு போயிட்டாரு. என்னங்க இவ்வளோ கொடிய விஷமுள்ள பாம்பு, இதை உங்கள் கையாலேயே சாதாரணமாக எடுத்து போடுறீங்க, ரொம்ப பலம் மிக்கவராக இருக்கீங்களே, என்ன இதுக்கு காரணம் அப்படின்னா, ஐயா நாங்கள் தினமும் வேலை செய்கிறோம், உழைக்கக்கூடிய ஆட்கள், இது மாதிரி நிலத்துல நிறைய பாம்பு இருக்குது, நிறைய கொடூரமான இதெல்லாம் வரும், அதெல்லாம் நாங்கள் கைகளாலே எடுத்து போட்டு நாங்கள் எங்களுடைய இயல்பான வேலையை தொடர்ந்து செய்வோம் அப்படின்னு சொன்னார். சரி, அதை அவங்களுடைய உழைப்பை பாராட்டி அவங்களுடைய தைரியத்தை பாராட்டி மன்னர் என்ன பண்ணுறாரு, இந்தாங்க இன்னும் ஒரு பத்து ஏக்கரா நிலம் வச்சுக்கோங்க, அதுவும் இல்லாமல் நிறைய பொண்ணு பொருளெல்லாம் கொடுத்து இன்னும் செழிப்பாக வளமாக வாழ்க அப்படின்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவர் போயிட்டார். ஸோ இப்போ இந்த பணம் நிலமும் வந்த அந்த விவசாயி என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொகுசாக வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாரு. உழைக்கிறத மறந்துட்டு இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் செலவு பண்ணி நாலு பேர் தனக்கு கீழே வேலையை வச்சுட்டு அது மூலிமா வந்து பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ கொஞ்ச நாள் கழித்து திரும்பவும் அந்த மன்னர் வராரு. இந்த விவசாயி வந்து இப்போ ப பணக்காரராகிட்டு ஒரு மரத்துக்கு கீழே நிழலில் உட்காந்துட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் கையில் ஒரு பெரிய கட்டு போட்டிருக்காரு. மன்னர் வந்து பார்த்துட்டு, ஆமாம் நீங்கள் தானே அந்த விவசாயி, என்னாச்சு உங்கள் கையில், எதாவது அடிபட்டுதா என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மன்னா, இந்த முள் ஒன்று சின்னதாக ஒரு முள் ஒன்று கையில் கீறிடுச்சு, அதனால தான் இவ்வளோ பெரிய கட்டு போட வேண்டியதாக போச்சு, மருத்துவர் வந்து ஒரு ஒரு வாரம் வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னார். மன்னருக்கு ஒரே வியப்பாக போயிடுச்சு. சரி, கொஞ்சம் தூரம் நான் வந்து அமைச்சருக்கு என்ன ஆச்சு, எதை ஏன் இதனால அப்படின்னா, மன்னா நீங்கள் வந்து நல்ல நோக்கத்தோடு கொடுத்தீங்க, ஆனால் அவர் அந்த உழைப்பை மறந்து சொகுசான வாழ்க்கையை ஆரம்பித்ததுனால சின்ன காயம் கூட அவரை வந்து சோம்பேறியாக மாற்றி அவரை வந்து உட்கார வச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் போது தான் இப்போ நாம் எந்த இடத்துல நம்மளுடைய வேலைகளெல்லாம் வந்து நம்ம சுலபமாக்கி நம்ம உழைக்காமல் இப்போ எப்படியெல்லாம் நம்ம வந்து எளிமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நாமளே நாமளே வந்து பரீட்சித்து பார்க்கணும். நம்ம முன்னாடி எவ்வளோ வேலையை செஞ்சுருப்போம், இப்போ ஏன் அதனால் அதெல்லாம் நம்மளால் செய்ய முடியல, நமக்கு எந்தெந்த நோய்கள் அதனால் வந்திருக்கு அப்படின்னு நாம் நமக்குள்ளே என்னென்ன நோய் இருக்குது, என்னென்ன வேலைகள்லாம் தவிர்த்துட்டோம், திரும்பவும் அந்த வேலைகள்லாம் சின்ன சின்ன வேலைகளாக இருக்கட்டும், நாமளாக சொந்தமாக இறங்கி வேலை செய்கிற மாதிரி நம்மளை கட்டமைச்சிக்கிட்டோம் அப்படின்னா கூடுமான வரை எந்த நோயும் இல்லாமல், அதாவது இப்போ சுகரு, பிபி இது மாதிரி பல வியாதிகள் எல்லாருக்கும் இருக்குது, அதெல்லாம் நாம் தவிர்க்கணும் அப்படின்னா கூடுமான வரைக்கும் நம்ம வேலைகளை தொடர்ந்து செய்ய பழக்கப்படுவோம். நன்றி.